ஒருங்கிணைப்பு முகமை மூலம் நூறு லட்சம் பேல்கள் பருத்தி கொள்முதல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரையிலான பருத்தி பருவத்தில் மத்திய ஜவுளி அமைச்சகத்தின் கீழ் உள்ள இந்திய பருத்தி கழகம் லிமிடெட் முகமை மூலம் இந்திய அரசு குறைந்தபட்ச ஆதரவு விலையின் கீழ் நூறு லட்சம் பேல்களுக்கு சமமான ஐநூற்றி இருபத்தி ஐந்து லட்சம் குவிண்டால் விதை பருத்தியை வெற்றிகரமாக கொள்முதல் செய்துள்ளது. இந்த கொள்முதல் நாட்டின் மொத்த பருத்தி கொள்முதலான இருநூத்தி அறுபத்தி மூன்று லட்சம் பேல்களில் முப்பத்தி எட்டு சதவீதம் ஆகும். மாநிலங்களில் அதிகபட்சமாக தெலங்கானாவில் நாற்பது லட்சம் பேல்களும், மகாராஷ்டிராவில் முப்பது லட்சம் பேல்களும், குஜராத்தில் பதினான்கு லட்சம் பேல்களும் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளன. பருத்தி உற்பத்தி செய்யும் அனைத்து மாநிலங்களிலும் சுமார் இருபத்தி ஓரு லட்சம் பருத்தி விவசாயிகளுக்கு மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச ஆதரவு விலை நடைமுறையானது பருத்தி விவசாயிகளுக்கு லாபகரமான விலையை தொடர்ந்து வழங்குகிறது. சந்தை விலைகள் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு கீழே வீழ்ச்சியடையும் போது பாதிப்பிலிருந்து அவர்களை இது பாதுகாக்கிறது. மேலும் திறமையான கொள்முதலை எளிதாக்க இந்திய பருத்தி கழகம் லிமிடெட் நாடு முழுவதும் ஐநூற்றி எட்டு கொள்முதல் மையங்களை திறந்துள்ளது. நியாயமான, வெளிப்படையான, திறன் வாய்ந்த கொள்முதல் நடைமுறை மூலம் பருத்தி விவசாயிகளின் நலன்களை பாதுகாக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது.